பேச ஆரம்பித்த பேச்சிலிருந்து ஆறு மணிக்கு மயங்கி விழுந்தவங்களுடைய பகுதியிலிருந்து முதல் செருப்பு அந்த செருப்பை வீசுகிறாங்க. இது ஆறு அவ பேச ஆரம்பித்து ஆறாவது நிமிஷத்தில் ஆறாவது நிமிஷத்தில் அந்த சம்பவம் நடக்குது. ஆறு நாற்பதுக்கு திரும்ப ரெண்டாவது ஒரு செருப்பை வீசுகிறாங்க. அதே இடங்கள்ல ஆறு அந்த ஆறு நிமிஷத்தில் ரெண்டாவது ஒரு சம்பவம் நடக்குது. ஏழு பன்னெண்டுக்கு கூட வந்த அந்த அரசியல் கட்சியோட தலைவருடைய உதவியாளர் போய் இந்த மாதிரி வந்து நிறையா மயக்கம் போடுறாங்கன்னு பக்கத்தில் போய் கருத்து சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் அதை லைவ்ல பார்த்தீங்க. அந்த கருத்துக்களை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆம்புலன்ஸை கூப்பிட்றாங்க. ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸில் ஏற்றுறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லா வேலைகளும் நடக்குது. சில பாதுகாவலர் போய் நிறைய பேர் மயக்கம் அடைகிறதையும் போய் அவங்ககிட்ட காதுக்கு சொல்கிறாங்க. அதெல்லாம் பதினாலாவது நிமிஷம். அந்த மேடை வண்டி ஏறினதுலேருந்து பதினாலாவது நிமிஷத்துல தான் அதுபோல் ஒரு சம்பவங்கள் நடக்குது. திரும்பவும் என்னை பற்றி பேசுறது மொத்தம் பத்தொம்போது நிமிஷத்தில் பதினாறாவது நிமிஷம்தான் என்னை பற்றின பேச்சு திரும்ப வருது. இந்த சம்பவங்கள் நடக்கிறதெல்லாம் முதல்ல அஞ்சு நிமிஷத்துலேயே பே வண்டிக்கு போய்.